வணக்கம் மகளே. சற்று முன்பு பேருந்து பயணிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தமிழக போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். வார இறுதி நாட்கள், மிலாது நபி என நான்கு நாட்கள் விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், செப்டம்பர் பதிமூணு, பதினான்கு, பதினைந்து தொடர் விடுமுறையை முன்னிட்டு பதிமூணு, பதினான்கு ஆகிய நாட்களில் சென்னையிலிருந்தும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு செப்டம்பர் பதிமூணு அதாவது வெள்ளிக்கிழமை மற்றும் செப்டம்பர் பதினான்கு சனிக்கிழமை ஆகிய நாட்களில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேடிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு செப்டம்பர் பதிமூணாம் தேதியும் மற்றும் பதினான்காம் தேதி அன்றும் நூற்றி தொண்ணூறு பேருந்துகளும், மாதவரத்திலிருந்து செப்டம்பர் பதிமூணு மற்றும் பதினான்காம் தேதி அன்று இருபது பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மற்றும் பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் ஞாயிறு முதல் செவ்வாய் வரை சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமையன்று இருபத்தோராயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பயணிகளும், சனிக்கிழமையன்று பதினோராயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்கு பயணிகளும், ஞாயிறன்று பதினான்காயிரத்தி இருநூத்தி எழுபத்தோரு பயணிகளும், திங்களன்று பதினோராயிரத்தி இருநூத்தி பத்து பயணிகளும் பயணம் மேற்கொள்ள முன்பதிவு செய்துள்ளனர். இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு T N S T C dot in என்ற இணையதளத்தில் முன்பதிவு செய்து பயணிக்கலாம் எனவும் ஆப் மூலமாகவும் முன்பதிவு செய்யலாம் எனவும் மேற்கொள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு பேருந்துகள் இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கூறியுள்ளனர்.